இது வந்து எல்லாமே இப்போ உங்களுக்கு சபைக்கு ரெகுலராக வர்றவங்களுக்கு சபையோட வரலாறு எல்லாம் ஓரளவுக்கு கொஞ்சம் தெரியும். மற்றவங்க முழு சரணாகதியில் வந்துக்கிட்டு இருக்காங்க. யூடியூப் வழியாகவும் எல்லா விஷயங்களும் சித்தர்கள் ஃபுல்லாக சொல்லிக்கிட்டே இருக்காங்க. ஜீவநாடிகள் மூலமாக இந்த சபையை பற்றி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இப்போ பழைய ஆட்களுக்கு தெரியும், புதுசாக வந்தவங்களுக்கு இது வந்து யுகம் மாற்றம் செய்ய வந்த சபை இது. அதாவது யுகம் அழியா யுகம் மாற்றம். யுகம் அழியா யுகம் மாற்றம்னா பிரளயம் வந்து கல்கி அவதாரம் எடுத்து யுகம் கல்கி அவதாரம் எடுத்து கலியுகத்தை வந்து மாற்றணும் அப்படிங்கிறது வந்து வரலாறு எல்லாம் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். ஆனால் சிவம் அவதரித்த தலமாக இந்த தலத்தை சொல்லுதாங்க. அப்போ சிவம்னா சிவமகா வாலை சித்தன் அப்படிங்கிற நாமத்தில் சிவன் கிடையாது, சிவம் ஒட்டு மொத்த சிவபெருமான்களும் உங்களுக்கு தெரியும். சிவபெருமான் யுகங்கள் தோறும் சிவ ஆற்றல் மாறும் அப்படின்னு சொல்லி அந்த ஆதி சிவத்திலிருந்து இது வரைக்கும் உள்ள சிவங்கள் ஆற்றலோடலாம் சேர்ந்து அவதாரம் எடுத்த தலம் தான் இது. எதுக்கு அப்படி ஒரு அவதாரம் அப்படின்னா, சிவமகா வாலை சித்தன்னு பாதாள லோகத்தில் சிவனோட ஆற்றல்லாம் ஆதி சிவனோட நெற்றி பொட்டினோட அந்த ஜுவாலையை பார்த்து முதல்ல உட்கார்ந்த சித்தர் தான் சிவமகா வாலை சித்தர். அவர் சிவம் வேறு, அவர் வேறு கிடையாது. அவரோட அவதார தலமாக இது சொல்லப்படுது. அவரோட ஆற்றலை வெளியே எடுத்த இடமா சொல்லப்படுது. ஏன் அப்படின்னா யுகத்தை மாற்றுறதுக்கு புண்ணியங்கள் தேவைப்படுது. யுக யுகமாக பதினோராயிரம் யுகம்னு சொல்லுவாங்க. அதுக்கு முந்தைய யுகங்கள்லேருந்து சேமிக்கப்பட்ட ஆற்றல், அதை தான் பிரபஞ்ச ஆற்றல் ஃபுல்லாக சேமிப்பு கிடங்காக இருக்குது. அதை வெளியே எடுத்த தலம் தான் இந்த தலம். அதனால் அகத்தியர் ஆசானாக வந்து அமர்ந்து சூட்சமத்தில் அவர் வழி நடத்தின சபை இது. அவர் வந்ததுனால சிவ கைலாயமே இங்கே இடம் பெயர்ந்துருச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. கைலாய பணி, முக்கியதி, மோட்சகதி, நற்கதி, கைலாயத்தில் என்ன என்ன நிகழ்வு நடக்கோ அதப்புறம் இந்த எல்லைக்கு சிவபெருமான் மாற்றி உட்கார்ந்துட்டார். அவர் உட்கார்ந்து அவர் பண்ணிக்கிட்டு இருந்த அந்த ஆட்சி நிலையை, பிரபஞ்ச மன்னனாக இருந்தவர், அதை வந்து முருகப்பெருமான் கையில் கொடுத்து உட்கார்ந்த இடம் இது. முருகப்பெருமான் ஆறு படை ஆற்றலோட ஏழாவது மருதமலையும் சேர்த்து ஒரே படையாக வந்துட்டு போனவர் இப்போ இங்கேருந்து போயிட்டு வரக்கூடிய நிலையில் அமர்ந்துக்கிட்டு இருக்காரு. சித்தர்கள் ஆட்சி இந்த எல்லையில் இருந்து மலர்ந்துக்கிட்டு இருக்கு. அது எப்படின்னா அழியாமல் மாற்றுது, யுகத்தை அழிக்காமல் மாற்றுது. பரந்தாமன்ட்ட போய் சொல்லையில் அவர் என்ன சொன்னார்னா, யுகம் எப்படியும் கல்கி அவதாரம் எடுத்தேன்னு ஆகணும்னு சொல்லையில் சிவமகா வாலை சித்தன்னா சிவபெருமான் வேண்டாம், அது அகத்தியர் தலைமையில் சித்தர்கள் தேவர்கள் எல்லாம் சேர்ந்து ஒட்டு மொத்தமாக அவர்கிட்ட போய் சொல்லையில் அப்போ வந்து அழிச்சா தானே முடியும் அப்படின்னு சொல்லலை. இல்லை, அழிக்காமலே யுகத்தை மாற்றிடுவோம். அதாவது தேவர்களும் அசுரர்களும் வேறு வேறு லோகத்திலேருந்து கலியுகத்தில் வந்து ஒரே மனுஷனுக்குள்ளே வந்துட்டாங்க. ஒரு நாட்டுக்குள்ளே வந்து ஒரு ஊருக்குள்ளே வந்து ஒருத்தனுக்குள்ளே வந்தால் சொல்லப்படுது. இப்போ நம்ம இந்த இடத்துல வந்து நமக்கு பேசையில் நியாயமாக பேசுவோம், அடுத்த இடத்துக்கு போயில நம்ம மோசமான ஆளாக தெரிவோம். ஒரு இடத்துல நல்லவனாக இருப்போம், ஒரு இடத்துல கெட்டவனாக இருப்போம். ஒரு சூழலில் நல்லவனாக இருப்போம், அடுத்த சூழலில் கெட்டவனாக மாறிடுவோம். நல்லதும் கெட்டதும் ஒரு மனுஷனுக்குள்ளே இருக்குது அப்படிங்கிற கெட்டதை மாற்றி நல்ல விஷயங்கள், தர்ம சிந்தனை, தவ சிந்தனை, சிவ சிந்தனை, பிரபஞ்ச சிந்தனையை வளர்ப்போம். எல்லா உயிர்களையும் தன் உயிர் போல் நேசிக்கக்கூடிய ஒரு நிலையை உருவாக்கினாலே யுகம் மாறியது அப்படி யுகம் மாறிடும் அப்படிங்கிறது விஷயங்கள்லாம் இங்கே சித்தர்கள் முன்னிறுத்தி வைக்கப்படுது. அந்த விஷயங்களுக்காக கொடுக்கப்பட்ட, அருளப்பட்ட, வழங்கப்பட்ட சபை தான் இது. கொடுத்து அந்த கல்கி அவதாரம் இனிமே எடுக்க மாட்டேன் அப்படின்னு பரந்தாமன் சொல்லி அந்த அவதாரத்தையே இந்த சபைக்கு கொடுத்துட்டாங்க. கல்கி அவதாரத்தை கொடுத்துட்டாங்க. அதனால்.